அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ள வரகாத்து இலங்கை உள்ள முஸ்லீம் மக்களுக்கு இந்த ஸ்பெஷல் மெசேஜ் அதோட ரெண்டாவது சப்ஜெக்ட் வந்து பள்ளிவாசல்களில் புது ட்ரெண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க சைடில் ரோடு ஒன்று வச்சுட்டு வே ஒன்று வச்சுட்டு மூணாவது அரசியல் நிலைமை நாங்கள் எங்கே வீசப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி ஆமாம் வீசப்பட்டிருக்கோம் அதோட செலவாக உதாதனால தான் இந்த பருப்புகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கோன்னு சொல்லி சாதாரண ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது இதுகள் பேசுறதுக்கு முதல்ல ஆரம்பிக்கிறேன் பழிவாசல்கள் இப்போ போனா எங்களுக்கு விளங்குது சப்போடே ஒரு வார போகிறதுக்கு ஒரு வழி வைக்கிறாங்க நான் இன்னைக்கு ஒரு ஹசரத் கிட்ட கேட்டேன் இமாம் சாப் ஒருத்தர் கிட்ட ஹசரத் முத சஃப்ல இடம் வைக்கிறது சரியா எனக்கு தெரியாதேன் இல்லை ஆனால் கேட்டுக்கொள்ளணுமே அவர் என்ன சொன்னார் எந்த சஃலேயும் இடம் வழி வைக்க கூடாது ஆட்கள் இருந்தா அல்ஹமுது நான் சொன்ன அசிரத் அந்த இடவழி இல்லாத வைக்கிற காரணம் அந்த இடவழி ஒன்று இருந்தால் நான் பயான்களில் கேட்டிருக்கிறேன் வந்து ஷெய்தான் அது இடவழி வைக்கக்கூடாது அது நான் சொல்கிறேன் அது ஷைத்தானோ யாரோ எவனாச்சோட அது இடவழி வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படியே வச்சிருவோமே ரெண்டாவது அந்த இடவழி வச்சுட்டு ரோடு வைக்கிறான் முத சப்புளை தொழுறத்துக்கு அதில் எவ்வளோ நன்மைன்னு சொல்லி பயான்களில் கேட்டிருக்கேன் நீங்களும் கேட்டிருப்பீங்க தப்பாக இருந்தால் கமெண்ட்ஸில் நீங்கள் சரி பண்ணுங்கள் அந்த சைத்தானுடைய வேலை தான் அந்த இடவழி வைக்கிறது அது தான் நான் எந்த கருத்து முத சஃபில் கிடைக்கிற நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மனுஷன் க்ரால் பண்ணிக்கிட்டு ம் கீழே சொல்லும் பட காகின சிங்களத்தில் சொன்னான் அவங்க வந்து முத சஃபுக்கு தொழு வருவாங்கன்னு சொல்லி நம்ம செலவழி சொல்லம்னு சொல்லியிருக்கிறாங்க அதையும் சொல்லியிருக்கேன்னு நான் பயானில் கேட்டிருக்கேன் இப்போ பெரிய பெரிய பள்ளிவாசல்களில் போனால் அதில் இடவழி வைக்கிறாங்க வார போகிறதுக்கு சலாம் சொன்னோன்னே சில ஆள்களுக்கு வேலை இருக்கிற ஆட்கள் இருப்பாங்க இல்லைன்னு சொல்லலை ஆனால் சில ஆள்கள் ஃபேஷன் எலும்பிட்டு ஓடிடுறது என்னமோ டாட்டா பிர்லா மாதிரி அவங்களோட பிஸ்னஸ் இருக்கும் வேலை இருந்த ஆட்களை தவிர வேலை இருக்கிற ஆட்கள் அப்படி போனால் பரவாயில்ல ஏர்ஜென்சிக்கு யாராவது வெளியே வெயிட் பண்ணுறாங்களோ வண்டி ரோட்டில் ஸ்டார்டிங்கில் நிற்கிதோ ஏதோ அவங்களோட ஃபேமிலி இருக்குதோ அதனால போனால் பிரச்சனை இல்லை ஆனால் இது ஒரு ஃபேஷன் பாத்தியா தேவையில்லை இது தேவல்ல அவங்கள்ட கொள்கை அது நாங்கள் அது அதை பற்றி அகேன்ஸ்டாக பேசுறதில்லை ஆனால் கொஞ்சம் யோசிங்க இவ்வளோ நீங்கள் ஏழு எட்டு நிமிஷம் ஒம்பது நிமிஷம் ஜமாத்தோடு தொழுகிறீங்க ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் உங்களுக்கு இருக்க கஷ்டமாக அப்படி ஒரு கேள்வி ஒன்று சாதாரணமாக வரும் அது வேறு அந்த இடவாளி நான் தான் பழிவாசலுக்கு போனால் அப்படி ஒரு ஒன்று இருந்தால் அது நான் என்ன செய்யறது சைட் பண்ணிடுவேன் அந்த பேரியர் மாதிரி போட்டிருப்பாங்க அது தூக்கி சைட்ல வச்சுட்டு நான் அந்த சபா கவர் பண்றது அது என்ன பழக்கம் இவன் பள்ளியில முதல் இல்ல இடம் இருந்தா நான் செய்யறது ஏன் அதுக்கு நீங்க திருத்திடுங்க எல்லாருக்குமே பத்துவா கொடுக்குற ஆட்கள் இருக்கிறாங்க சபைகள் இருக்கு உலமாக்கள் இருக்கிறாங்க இதையும் நீங்க தெளிவா சொல்லணும் முதல்ல நான் கிட்டே கேட்டேன் இமாம் மாம் சாப்பிட்ட கேட்டு தான் தெளிவு எனக்கு தெரியாம இல்லை ஆனா கேட்டுக்கொள்றது நல்லமே இதனால எங்களுக்கு ரெண்டாவது அரசியல் விஷயம் பேசுகிறதா அது அப்புறமா பேசுகிறேன்னா தெளிவு ஒன்று கொடுக்கணும் செலவாத் ஓதாதனால எங்களுக்கு எங்களோட சமூகத்துக்கு இந்த தருத்திரியம் வந்து நிற்கு இது ஒன்று உண்டா பிரச்சனைகள் மேலே பிரச்சனை இந்த செலவா உடைய வர்க்கத்து இல்லாமல் போனனால தான் நாங்கள் நிப்பாட்டினால தான் இது இருக்குது செலவாத்தேன்னா ஓ இந்த தொழுகைக்கு போகிற ஓதுமா என்ன கட்டாயமானு கேட்பீங்க அது டிபேட் பண்ணக்கூடிய விஷயம் ஆனால் உங்களோட தகப்பனார் பாட்டனார் அவங்களோட இருக்கிற பாட்டனார்கள் அவங்களோட இருந்த ஃபேமிலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்ச பாஷையில் சொன்னால் அந்த கந்திரியெல்லாம் செய்வாங்கல்ல தனிக்காக்காரங்க அந்த அந்த டைப்பில் வந்தவங்க தான் அதுக்கு பிறகு தான் இந்த தவி தப்ளிக் மத்தத்தை ஜமாத் இஸ்லாமி தாவத்தை இஸ்லாமி எல்லாமே தாவத் இஸ்லாமி தான் செய்கிறாங்க ஜமாத் இஸ்லாம் மற்ற எல்லாம் ஆட்கள் வந்த அது அவங்க அவங்களோட பிலீஃப் அதை பற்றி நான் தர்க்கம் பண்ண வந்த வரல ஆனால் அந்த வர்க்கத்தை இல்லை அந்த முதல்ல சலவாத்துடைய வர்க்கத்தை என்னான்னு சொல்லி முதல்ல கேளுங்கள் என்னப்பா அரசியல் விட்டு இதெல்லாம் பேசுகிறான் இல்லை இல்லை இது எங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டிக்காக நான் பேசுனேன் அரசியல் அலமதுல்லா வாழ்க்கையை ஒரு அரசியல் தான் அரசியல் எந்த விடுமுறை இல்லை அதை அமைச்சிருங்க யாருக்கும் இல்லை சோஷியல் ஒர்க்கர் நான் ஆஸ் அ சோஷியல் ஒர்க்கை பாலிட்டிக்ஸில் வந்திருக்கு சோஷியல் ஒர்க் ப்ராடர் லெவலில் செய்கிறதுக்கு இதான் என்ன கன்செப்ட் அன்னைக்கும் அப்படித்தான் இன்றைக்கும் அப்படித்தான் நாளைக்கு அலமதுல்லா இன்ஷால்லாம் இந்த இன்ஷால்லாம் இதே தான் என் கன்செப்ட் இருக்க போகுது அதோட நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சலவாத் இப்போ கிராண்ட் மாஸ்டரில் ஓதுறாங்க நாவலை பள்ளியில் ஓதுறாங்க வேறு பல சில பள்ளிகளில் தொழுகப்படும் சல்லாம ஆமாம் சல்லா சல்லாவலாமா சல்லா சல்லாம ஆமாம் அது பி சா சலாம் இது இவ்வளோ தான் எவ்வளோ நேரம் தான் போகுது எவ்வளோ நேரம் தான் போ இதனால நீங்கள் ஆனால் பயங்கரில் கேட்குறோம் நூறு செலவாக தோதுங்க ஆயிரம் செலவாக தோதுங்க ஏழு நூறு செலவு எவ்வளோ ஓதெல்லமோ ஓதுங்க இந்த வர்க்கத்தில் இல்லாதனால தான் எங்களோட சமூகம் இப்படி சீயாக போயிருக்கு எங்களையே கணக்கு எடுக்காத லெவலில் நீ அப்படி நான் சொல்கிறேன் நான் சொல்கிறதில் ரெஸ்பான்சிபிலிட்டி நான் இருக்கிறேன் யாமைச்சிருங்க இந்த தருத்திரியம் தான் எங்களுக்கு வந்திருக்கு இன்னொரு விஷயம் பள்ளிவாசல்களில் போனால் நான் அரசியல் அந்த சப்ஜெக்ட்டுக்கு வார பள்ளிவாசல்களில் போனால் எங்களோட வாஷ்ரூம்கள் எப்படி இருக்குது பள்ளிவாசல்கள் சாரி ஐஸ் ஸ்கேட்டிங்கில் போனால் எப்படி வலுவி போவீங்களோ அந்த மாதிரி இருக்குது சில பழிவாசல்களில் டாய்லெட்ஸ்க்கு எவ்வளோ தற்காக சொல்லியிருக்கிறேன் என்றது தீனுடைய பாதி பிரிசி நூக்கமன் கிளென்லினஸ் ஆனால் வலிக்கு விழுற அந்த மனுஷன் தலைப்பட்டு உளுந்தான் தான் ஜெம்மத்துக்கு எழும்ப மாட்டார் கயாமத் நாளில் தான் எழும்புவார் ஜனாதை குள்பாட்டும் பொழுது அவரை சும்மா எழுப்பாட்டி குளிப்பாட்டுவாங்களே கொஞ்சம் வச்சுட்டேன் அப்போ தான் எழும்பா தவிர ஃப்ளாட்டு தான் ஒண்டோ காயாமத்து நாளைக்கு தான் எழும்பார் அதிகப்படும் அப்படி உள்ளுற சான்ஸோல் இருக்குது இன்னொரு விஷயம் ட்ரஸ்ட் போர்டுக்கு இதை சொல்கிறேன் நீங்களோல் இந்த டிசிஷன்கள் எடுத்திங்கன்னா நீங்கள் எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் பரவாயில்ல பெரிய ஆஜியாக இருந்தாலும் பரவாயில்ல பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் இதுகளை யோசிங்க சமூகத்திட்ட இன்றைக்கி ஒரு ப்ரஸ்டீஜ் இஷ்யூ பள்ளிட ட்ரஸ்ட் என்றது ஒரு பெரிய பிரஸ்டீஜ் அகங்காரம் வரக்கூடாது அப்படி அஹங்காரம் இல்லாத ஆட்கள் தான் கூட இருக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன் சரியா கோயிக்கவானு இல்லை எங்களுக்கு பாயிண்ட் பண்ணுறானோ அப்படி ஒன்றும் இல்லை சொல்றத தெளிவாக சொல்லுவேன் தொப்பி ஃபிட்டாகினா போட்டுருங்க தலைப்பாக ஃபிட் ஆகினா கேட்டுடுங்க ப்ராப்ளம் இல்லை ஆனால் இந்த விஷயங்கள் தெளிவாக இருக்கும் பழிவாசல்களில் நடக்கிற இந்த அநியாயங்கள் பழி ஆமாம் அசுரத் சொல்றாரு இல்லப்பா அசுரத்துக்கு தெரியாதா இங்க இடஒழி வைக்க கூடாது அந்த மனுஷனே முப்பது ஆயிரம் நாற்பது ஆயிரம் ஐம்பது சம்பளத்துக்கு இருந்து அவன் வீட்டில் அசரத் அந்தரத் அவனோட வீட்டு செலவு செல்ல டெய்லி தவிச்சு கொண்டு இருக்கிறார் ஏன் அந்த சம்பளத்தில் இன்றைக்கு இரு கேளாது சாதாரணமா ஒரு வீட்டில் அசிஸ்டண்டா வார ஹெல்பர்ஸுக்கும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் ஏதோ அவங்களுக்கு தேவையான மாதிரி அவங்க உழைக்கிறாங்க அப்படி உழைக்கிற ஆட்களுக்கு இந்த அஞ்சு பக்து பள்ளியிலிருந்து அவட ஃபேமிலியில இருந்து தூரம் இருந்து ஹசுரதுக்கு எவ்வளோ தாயா கொடுக்குறீங்க வெக்கம் இல்லையா ஆனால் பள்ளி ஏசி சோலார் லட்சக்கணக்கு கோடி கணக்கு அந்த அசுரத்தை ஒன்றுக்கு இருந்தே அப்ரூவ் பண்றீங்க இது என்ன ஐயா அவங்களுக்கு சொல்ல புள்ளு தின்றுமா நாங்க புண்ணாக்கு தின்றோமா நாங்கள் இல்லையே இதே ஒரு வெளில வந்தா கோடி கணக்கு நாங்க சேர்க்கிறோம் அல் இல்ல நல்ல விஷயம் ஆனா இதுகளுக்கு இந்த ஹசரத் மோதின்மார்களுக்கு இதுக்கு முதலும் பேசி ஒருத்தனுக்கும் தலைக்கு படுறது இல்ல இவன் வந்தா எங்கட குறைபாடுகள் சொல்லுவாங்களா இவன் உள்ள எல்லாம் அரசியலிருந்து இல்லாமக்கணும்னு யோசனை மக்களுடைய மனசுலையும் இதய்கள் அல் ஹம்துல்லா தலையிலையும் நாங்க போயிருக்கிறோம் எதிரிகளிட தலையில இருப்போம் அன்பு காட்டுறவங்க மனசுல நெஞ்சில இருப்போம் இதுதான் இந்த ஷிராஸ் யூனிவர்ஸ் புரியுதா இதுதான் நான் சொல்றேன் வெற்றி தோல்வி அல்லாஹ் நாடினது தான் நடக்கும் அந்த நம்பிக்கையோட தான் இருக்கு ஊதுலேயும் முஸ்லீம்களுக்கு ஊதி யுத்தத்திலே முஸ்லீம்களுக்கு தோர்வா வந்திருக்கு செட் பேக் வந்திருக்கு நபி சல்லா அலுவலம் இருக்கிற டைம் ஹுனேன் யுத்தத்துல வாசிக்க படிக்க தெரியுமா தெரியாட்டி அஸ்ரத் கிட்டே கேளுங்க ஹுனேன் யுத்தத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி போகிறதுக்கு முதவே நாங்கள் வெத்துவோம்ன்னு சொல்லி அந்த அகங்காரம் உண்டு முஸ்லீம்களுக்கு அல்லா காப்பாத் அஸ்தாஃபுல்லா அந்த டைமில் வந்துச்சு இது கிட்டத்துல ஒரு பயனுள்ள நான் கேட்டிருந்தேன் ஒரு ப்ரோக்ராமுனில் நான் பார்த்துருந்தேன் கஸ்வாய் ஹுனேன் ஹுனேன் யுத்தத்தில் அது எல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருங்க இந்த கிளிப்பை தயவு செய்து நீங்கள் கேளுங்க மூணு நாலு நிமிஷம் நான் இது கொஞ்சம் பேசணும் இந்த விஷயங்கள் தயவு செய்து கேளுங்க இது முன்னுக்கு எடுத்துகிட்டு போங்க உங்களோட ஊர்களில் பள்ளிகளில் இதை பேசுங்க உங்களோட ஊர்களில் ட்ரஸ்ட் போர்டுக்கு இது தெளிவு கொடுங்க ஏயா இப்படி சரிங்க அந்த ஹசரத்மார்கள் நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா புள்ள கொஞ்சம் பெருலி இருந்தால் மதுரஸாவில் போட்டுடுறது தாய் தகப்பனாருடைய வீட்டில் இஷ்யூஸ் இருக்கும் ஏதோ அவரை மதுரஸால இருந்தால் போயிட்டு ஆளை போட்டு விடுறது இதுகள் போயிட்டு பாருங்கள் அந்த ஃபேமிலி லைஃபே இல்லாமல் போகுது ஆட்கள் யாருக்குமே இன்னைக்கு ஒரு லைஃப் கொடுக்கறதுக்கு ஆட்கள் யோசிக்கிறாங்க ஒரு நல்ல வாழ்ந்துட்டு போட்டுமேன்னு சொல்லி எங்குள்ளே பொறாம தன்மைகள் பணத்துடைய மோகம் மௌத்தாவினை எடுத்தியா போவீங்க மூன்று அடி கீழ தான் ஆறு அடி நீளம் உங்களுக்கு சொந்தம் ஆனால் ஒரு தள்ளப்பட்டிருக்கோம் இந்த மாதிரி தருத்திரங்கள்ல தான் தள்ளப்பட்டிருக்கோம் இப்ப வர இந்த அரசியல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் ஆஃப் சிலான் முஸ்லிம் மெம்பர்ஸ் என்று இருக்கு மூவசனி சோனா ஆல்கலை பத்தி இது ஒரு இருக்கு பேர் முகமது காசிம் அப்துல் ரஹ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப ஆயிரத்தி எட்டுநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்பது இண்டிபெண்டன்ஸுக்கு எல்லாம் முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொம்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போது அதுக்கு போகிறவர் இருக்கிறாங்க அகமத் லெபே மொஹமட் ஷரீப் வாபிச்சி மரிகார் அப்துல் ரஹமான் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வர்த்தங்கள் முட்டும் அதுக்குற எஸ் ஆர் முகமது சுல்தான் அதுக்கு நூறு முகமது அப்துல் காதர் அதுக்கு அக்பர் துவான் புஹாதீன் ஜயா அவங்க டி பி அவர்கள் மெலே கம்யூனிட்டியில் வந்திருக்காங்க ஒரு ஆடம்பரமான மாஷல்லா இலங்கைக்கு யுத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு மாதிரி கம்யூனிட்டி பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்துருக்கு ஆனால் கொஞ்சம் டிசிஷன் எடுக்கும்போது தவறி விட்டாங்க ஏன் எங்களே நாங்களே வீசுற லெவலுக்கு வந்துட்டோம் இவ்வநூல் எங்களுக்கு இல்லை எங்கட அடிமைகளா இருந்துட்டு போட்டுமே அந்த லேபல் பட்டுருச்சு எங்களுக்கு இப்ப அந்த டைம்ல அப்துல் ரஹமான் ராஜிக் ஃபரீத் அவங்க இருந்தவங்க சார் ராஜிக் ஃபரீத் சார் முகமது மாக்கன் மாக்கா முகமது காசிம் முகமது கலீல் இண்டிபெண்டன்ஸுக்கு போறவர் இருந்தாங்க முகமது காலித் சல்தீன் அவர்கள் மெம்பர் ஆஃப் ஸ்டேட் கவுன்சில் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு முப்பத்தஞ்சு வரை இதுகள் எல்லாம் இண்டபென்டென்ஸ் கிடைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டு விளங்குது இல்லையா ஆட்களுக்கு எங்களுக்கு எதுக்கு ஆஹ் எங்களுக்கு எதுக்கு அமைச்சு பதவி நாங்கெல்லாம் இலங்கை ஆள் அப்ப தமிழ் சகோதரர்களும் கொடுத்திருக்க கூடாது அவ்வளோ கேட்கறதுக்கு முது எலும்பும் வக்கு இல்லையாடா உங்களுக்கு இல்லாதே உங்களுக்கு இல்லையான்னு சொல்லி கேட்கலாம் யோ புத்தி இருக்கிற மடையன்களா சொல்லவா சொல்ல இயலாதே அதோட படிச்ச பாமர மக்கள் சொல்லவா அவங்களுக்கு எங்கேயா போச்சு உங்களோட தன் உங்களுக்கு கபூரில் இருக்கிறாங்க கேட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க அந்த நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு ஆ ஆனால் இல்லாட்டி எலும்புகிற சான்ஸ் உண்டு இல்லையே கமத்தில் தான் எழும்புவாங்க தான் என்னடா சரின்னு ஒல் உங்களுக்காக நாங்கள் இவ்வளோ பாட்டு பட்டோமென்னு காரி துப்புவாங்கடா அவங்களுக்கு இதுதான் நடக்கும் விற்கம் இல்லையா அதில் வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ்மார்கள் மார்கள் இருக்கிறாங்க எல்லாம் இல்லை கொஞ்சம் நன்னா பாட்டிவள் இருக்குது நன்னா குடிக்கிறது ஆனால் வந்து பைக்ஸ் வந்தால் அலால்ன்னு கேட்பாங்க இந்த மாதிரி கதையாக போச்சு எப்படி நான் ஒரு அவர் பியரும் கூட அல்ல அம்துல்லா இல்லை குடிச்சு இல்லைன்னு வரக்கா ஸோ எனக்கு அது அம்துல்லா பேசுறதுக்கு உரிமை இருக்குது சரி அதை சுற்றி சொல்கிறேன் அது முதல்ல திருத்திடுங்க வக்காலத்து வாங்க வாரானோ வெக்கம் உங்களுக்கு ஆ இது எதுக்கு நீங்கள் உள்ள இனிமேல் வர அரசாங்கம் ஒரு முஸ்லீம் பாலிசி டிசிஷன் டிசிஷன்ஸ் எடுக்கிற டைமில் கேபினட்டில் ஒரு முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும் இதுக்கு தான் கேட்டோம் அவனோள் கல்லன் நீங்கள்தான கொண்டாந்தீங்க அப்ப எதுக்கு பேசல இவன் கல்லன் அவன் கல்லன் பழைய அமைச்சர்மார்கள் கண்டா பத்துக்கு குனிஞ்சி அவனோட பிசினஸ் பண்ணி கோடி கணக்கு ஒழுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த யோசனை வரலையா இவன் கல்லன் இவனுடன் அவரும் கதவு செய்யறாரு ஆனா ஜக்காத்து கொடுப்பாரு மாஷா அல்லாஹ் ஆஹ் ஒரு ரெண்டு கொமர பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு சுபஹான் அல்லா அதுக்கப்புறம் யாரையாவது சீனரி பேர்கள் பண்ணி கொடுப்பாங்க மாஷா அல்லாஹ் ஆனா பிஸ்னஸ் பட்ட ஹராம் அஸ்தா அதுதான் விஷயம் இதுதான் விஷயம் கலவு செய்கிறது எல்லாம் அன்றை இன்வாய்ஸ் எல்லாமே பஜார்ல பண்றாங்க அது ஒரு சிஸ்டம் உண்டு அது தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லாது அவங்க இருக்கு செய்ய தானே வேணும் ஏதோ ஆனால் ஒரு அரசாங்கத்துக்கு நீங்க கீழே குனிஞ்சி உங்களோட குனிஞ்சி அவ்வளோதான் அவங்க செஞ்சுட்டு செஞ்சுட்டு போட்டுமேன்னு சொல்லி வெக்கம் இல்லையா இது கூட கேட்கக்கூடிய வக்கு இல்லையா மேகதமாக பேசு தான் அவரே அப்படி விடைக்கிறானு மேமாய் இப்படித்தான் எங்களை சிஸ்டம் இது தான் நாங்கள் வேலை செய்வோன்னு கை கெட்டிக்கிட்டு கேட்டி கொண்டு இருந்தீங்களேடா உங்களை ரத்தமாக இல்லாட்டி உங்களோட ரத்தம் பச்சை கலராக இல்ல இல்லாட்டி ரோய் கலராக இருந்துச்சு கலர் விளைஞ்சது தானே யாரை பற்றி பேசணுன்னு சொல்லி எங்கடா உங்களுக்கு போகுதேன்னு சொல்லி கேட்க இல்லாதே சகோதரிகளே சோதரிகளே இது வேற ஒக்காலு படித்தவங்க ஆ இந்த அமைச்சு இந்த ஒன்றுமே இல்லை பிச்சை கிடைச்சிருக்கு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பிச்சைக்கார சமூகமாக்கி வெட்டிங்களேடா வெக்கமாக இருக்குது ஏ நான் அப்படி பிச்சை எடுத்து இல்லை சுட்டி எனக்கு வந்து சொல்றதுக்கு அமௌண்ட் உரிமை இருக்குது இது கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் பதினஞ்சு நிமிஷம் ஆகுது இன்னொரு கிளிப்ல நான் கேட்குறேன்னு உங்களுக்கு ஆ இந்த நன்னா பாட்டிவாலுக்கு கொஞ்சம் சொல்கிறேன் நல்லா இருங்க நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்தால் தான் நான் உங்களுக்கு பேசணும்னா இதையும் கொஞ்சம் எடுத்துகிட்டே பேசுங்கடா சரி எடுக்கவான்னா அந்த பாம் எனக்கும் வரும் வேணாப்பா அது சுட்டி கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் இதெல்லாம் பேசுங்க தப்பி தவறி எங்களை இங்கே கொண்டாந்து விட்டுட்டாங்க இனிமேல ஒரு அவர் அரசாங்கம் வந்துச்சுன்னா எங்களுக்கு இது கூட பேச இலாது கொஞ்சம் நீடமாக இருக்கு பதினாறு நிமிஷம் போம் இது நீங்கள் யோசிச்சுட்டு இருங்க வேற அந்த முஸ்லீம்களுக்கு எதிராக கதை அமைச்சு கேபினட்ல இருக்கிறான் அந்த லேடி அந்த லேடி தான் எங்கட ஒரு நியூஜ கதாநாயக பொசிஷனுக்கு அவ வந்து செகண்ட் பண்ணியிருக்காள் அதுவும் ஒரு கைண்டில் எங்களுக்கு போட்ட நாங்கள் எங்கள்ட்தான் பேசிச்சு நீங்களோட எல்லாம் வக் கையை கெட்டி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னோலே இதுக்காக வா அனுப்புனீ நீங்கள் உள்ளலாம் ம் அலையோடு போய்ட்டு அலைய ஆகிட்டீங்க நேர்மைன்றதுக்கு ஒரு இடமே இல்லை படுங்கடா இப்போ படும் உங்களுக்கு அடி உலாது ஆனால் மென்டலி உங்களுக்கு உழும் உங்களுக்கு கேட்குற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லாமல் போகும் அப்போ போய் இந்த பிச்சைகள் எடுத்துகிட்டு நின்று வாழுங்கடா இதை தான் சொல்ல இருக்குது கவலையாக இருக்குது இப்படி ஆடம்பரமாக இருந்த சமூகத்தை சீ ஆக்கி பிரீ ஆக்கி விட்டாங்க எங்களைய போட்டு இதுவழிக்கெல்லாம் யாருக்கு டாக்டர் சொல்லுவோம் உங்களுக்கு சொன்னா விளங்காது இன்ஷால்லா உயிரோடு இருக்கிற வரை காட்டி நான் இதை பேசிக்கிட்டு தான் இருப்பேன் இதுதான் நிலைமை இதுக்கு தான் சந்தர்ப்பம் கேட்டேன் பழைய வேலை செய்யாத ஒரு நெல்லை எல்லாம் தேர்ந்தெடுத்து இருக்கிறீங்க இப்போ வேலை செய்யறாங்க வைக்கம் மிஞ்சிருந்தா கொஞ்சமாவது வேலை செய்வாங்க அந்த நன்மையும் எனக்கு தான் கிடைக்கும் இன்ஷால்லா நாங்கள் பேசின குரூப்புக்கு கிடைக்கும் ஏன் நாங்கள் சொன்னோம் அவங்க வேலை செய்கிற ஆட்கள் இல்லை இப்போ பார்ப்போமே பாபா மாதிரி வாயை பொத்தி இருக்கிறீங்க இல்லாட்டி அவனோட ஃபைல் இருக்குதே யாருக்கு கொண்டா கொடுத்தாங்க எல்லாம் ஃபைல் தரப்படும் ஸோ இதனால் அடுத்த கிளிப்பில் பார்ப்போம் அல்லாஹ் கொஞ்சம் இந்த விஷயங்களை கவனிங்க வெக்க கேட்டுற லெவல் லெவல்லேருந்து எப்படி வெளியே வரேன்னு சொல்லி மச்சூராக பண்ணுங்கள் வெளிநாட்டு எல்லாம் சபைகள் சுற்றுது ஃபண்டு வாங்குகிறாங்க அதில் எவ்வளோ தான் போய் சேருமோ அல்லாஹூ ஆலம் ஜசாக் அல்லா ஹை நான் ஷிராஜ் ஜினோஸ் கவலையோட பேசுகிறேன் இன்றைக்கி நாள் ரொம்ப கவலையார் வாடுங்கர